ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய S S channel, Secret Sidhantham channel. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஒரு மூணு கேட்டகரி இருக்கு. அந்த மூணு கேட்டகரியை பற்றி தான் பார்க்க போறோம். அதுல நீங்க எந்த கேட்டகரி அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஒன்று இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்னே தெரியாத ஒரு கேட்டகரி இருக்கு. நூத்துல எழுபத்தைந்து சதவீதம் மக்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனா, ஈர்ப்பு விதியா, the secret மூவியா அப்படின்னா நான் பார்த்தே இல்லையே, எனக்கு தெரியாது, அதை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னது நீ நீ என்ன நினைக்கிறியோ அது உன் லைஃப்ல நடக்குமா? ஏ என்ன இது, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, I have not heard about law of attraction. இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கிறதே தெரியாது. நூத்து நூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கு தெரியாது. ஜஸ்ட் நீங்க உங்க ஆஃபீஸ்க்கு போங்க, உங்க ஆஃபீஸ்ல ஒரு ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்களா, அதுல மேக்சிமம் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தான், இல்லை ஒரு அஞ்சு பேருக்கு தான் லா ஆஃப் அட்ராக்ஷன்றது கேள்விப்பட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாது. உங்க தெருவில் இறங்கி பாருங்களேன், அந்த தெருவில் ஆயிரக்கணக்கான மக்கள் போவாங்க. அதுல ஒரு மிஞ்சி போனா ஒரு ஐம்பது பேருக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன் ப்ரோ, அந்த the secret law of attraction கேள்விப்பட்டிருக்கேன், அது அது ஏதோ தெரியும் அப்படின்ற மாதிரி அவ்வளவுதான் இருப்பாங்க. மற்ற seventy five to eighty percent of the மக்களுக்கு அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கிறதே தெரியாது. பட் நீங்க அந்த கான்செப்ட், நீங்க அந்த கேட்டகரி கிடையாது. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு law of attraction ஒன்று இருக்குது. அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி நாம வந்து நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியுன்றதுனால தான் இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டிருக்கு, இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு law of attraction தெரியும். நீங்க இந்த செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கேட்டகரி இல்லை, நீங்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கேட்டகரிக்குள்ள வரீங்கோ. ஓகே, இதுக்குள்ள ரெண்டு கேட்டகரி இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல twenty two to twenty three percent ஒரு கேட்டகரி இருக்கு. வெறும் two percent, one percent, two percent ஒரு கேட்டகரி இருக்கு. என்னன்னா, அப்படிப்பட்ட இந்த law of attraction ஆனது, இந்த ஈர்ப்பு விதியானது, நம் வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் நமக்கு நடத்தி காமிக்கும் இந்த ஈர்ப்பு விதியானது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் ஆக்டிவ்ல தான் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் பிரபஞ்சம் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறது. உங்ககிட்ட இருந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. அந்த டேட்டாவை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. இது இருபத்தி நான்கு மணி நேரமும் எவ்ரி செகண்ட் இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற கான்சியஸ்னஸ் ஒரு ஒன்று இல்லை ரெண்டு பர்சன்ட் மக்களுக்கு தான் இருக்கும். இந்த மிச்சம் இருக்கிற இந்த twenty three percent or twenty percent மக்களுக்கு அப்படி ஒரு கான்செப்ட் தெரியுது. அவங்களுக்கு தெரியும் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம உடம்புல இருந்து எப்பயுமே வைப்ரேஷன் போயிட்டு இருக்கு. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் எதை யோசிச்சுட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து எப்பயுமே எதையாவது ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கோம். பாசிட்டிவோ நெகட்டிவோ எதையாவது ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏதாவது தாட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்றதெல்லாம் உனக்கு தெரியும். ஏ அப்ப அதெல்லாம் கணக்குல வருமேடா, அதெல்லாம் பிரபஞ்சம் கணக்குல எடுத்துக்குமேடா அப்படின்ற அந்த சீரியஸ்னஸ் கிடையாது. அது வெறும் ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் மக்களுக்கு மட்டும்தான் இருக்கும்.
தியரிட்டிக்கலாக உங்களுக்கு தெரியும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் வந்து யூனிவர்ஸ் வேலை பார்க்குதுன்னு. பட் இன்னும் நிறைய இந்த டுவென் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து ஒரு நாளைக்கு இந்த அஃபர்மேஷன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நான் வந்து இப்படி பண்ணுவாங்க, காலையிலையும் நைட்டும் இந்த விஷுவலைசேஷன் பண்ணுவேன், நான் நைட்டு படுக்கும்போது கிராட்டிடியூட்னு இப்படி ஆளாளுக்கு எதையோ ஒன்று பண்ணுவீங்களே, என்னமோ அப்போ மட்டும்தான் பிரபஞ்சம் காது கொடுத்து கேட்குற மாதிரியும், ஆஹ் உன்னுடைய உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நான் கேட்டேன் குழந்தாய், நான் போயிட்டு நைட்டு வரேன், நீ கிராட்டிடியூட் எழுதும்போது நான் நைட்டு வந்து கேட்குறேன் அப்படியா? இவங்க அப்படி நினச்சிக்கிறது. நம்ம வந்து காலையிலையும் சாயந்தரமும் பண்றோம். அப்போ நடுவில் இருக்கிற டைம்ல என்ன டைமு? காலையில பத்து நிமிஷம் நீ கிராட்டிடியூட் பண்ண, நைட்டு ஒரு பத்து நிமிஷம் கிராட்டிடியூட் விஷுவலைசேஷன் பண்ண, நடுவில் இருக்கிறதெல்லாம் பதினஞ்சு மணி நேரம் கிட்ட போச்சே. நீ வேலைக்கு போனது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுனது, ஆஃபீஸ் போனது, அங்கே பேசுனது, அதை யோசிச்சது, யூடியூப் பார்த்தது, வீடியோ பார்த்தது, தேட்டர் போனது, சாப்பிட்டது, தூங்குனது, ஏய் இங்கெல்லாம் உன்னோட வைப்ரேஷனும் இங்கெல்லாம் உன்னோட தாட்ஸும் யார் கணக்கு? அந்த விழிப்புணர்வோடையும் நீங்க இருக்கணும். அப்பதான் நீங்க அந்த ஒன் பர்சன்ட் கேட்டகரியில போக முடியும். இந்த இருபத்தஞ்சு சதவீதத்துல வெறும் ஒன் பர்சன்ட் மக்கள் தான் அப்படி இருப்பான். அந்த விழிப்புணர்வோட இருப்பான் அவன். அவன் பிடிச்சிருப்பான். அவன் தப்பி தவறி கூட அன்கான்சியஸா போக மாட்டான். அன்கான்சியஸா போனா ஐயோ அன்கான்சியஸா போயிட்டு என்ன யோசிச்சிருந்தேன், அன்கான்சியஸா எதை பத்தி யோசிச்சேன், எதுவும் நெகட்டிவ் எதுவும் இல்லையே, ஓகே ஓகே அப்படியே இருந்தாலும் அதை டக்குன்னு பாசிட்டிவ் மாத்துன்னு எப்ப பார்த்தாலும் இந்த அதுலயே குறியா இருக்கிறதும் பாங்கள, அந்த மாதிரி இவனுங்க எப்ப பார்த்தாலுமே நான் இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்கேன், நான் இப்ப என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், நான் இப்ப எதை பத்தி யோசிச்சு இதை திங்க் பண்ணிட்டு இருந்தேன், ம் ஓகே, இப்படியே இருப்பாங்க. ஆனா வழக்கம் போல தான் இருப்பாங்க. ஆஃபீஸ் போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க, நம்மள மாதிரி தான் அவங்களும் வாழ்வாங்க. பட் அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் கான்ஷியஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வெறும் ஒரு பர்சன்ட் தான். நீங்கள் அந்த ஒரு பர்சன்டா இல்லை இந்த டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டா? உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? ஸோ இந்த நம்ம படிப்போம்ல, இந்த இந்த உலகத்தில் இருக்கும் மக்களிலே இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பணம் இருக்குல்ல, இந்த உலகம் ஃபுல்லா எவ்வளோ பணம் இருக்கும், எல்லா நாட்டிலையும் எவ்வளோ தங்கம் வைரம் வைடூரியம் இப்படியெல்லாம் எவ்வளோ இருக்கும்ல, இந்த இதில் இந்த அத்தனையுமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதமான இந்த செல்வங்கள் எல்லாமே இந்த பூமியில இருக்கிற ஒரு பர்சன்ட் மக்கள் கிட்ட இருக்கான். ஏன் அப்படி? டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இதுல கான்சியஸா இருப்பாங்க. அதனால தான் அந்த ஒன் பர்சன்ட் கிட்ட தான் ninety five percent of the wealth போய் சேரும். உங்களுக்கு ஒருவேளை நான் மிக பெரும் அம்பானி ஆக வேண்டும், மிகப்பெரிய வளர்ந்து எலான் மஸ்க் ஆக வேண்டும், or lot of Bill Gates and millionaires and billionaires, உலக உலக கோட்டீஸ்வரங்க இருக்காங்களே, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஒன் பர்சன்ட்டுக்குள்ளே வரணும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்குள்ளே இருந்தால் உங்களால் வந்து ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு காதல், ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை என்ஜாய் பண்ணி லைஃப்பை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும். ஆ அந்த அளவுக்கு பண்ண முடியும், அந்த அளவுக்கு பண்ண முடியும். ஆனால் ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் கோடி லைக் உலகத்தின் செல்வங்களெல்லாம் அப்படி அந்த ரேஞ்சுக்கெல்லாம் நீங்கள் கனவு, உங்களுக்கு லட்சியம், அதெல்லாம் நான் தப்புன்னுலாம் சொல்ல, அந்த மாதிரிலாம் லட்சியம் உங்களுக்கு இருந்ததுன்னா, உலகத்தின் முதல் ஐந்து பணக்காரர்களில் ஒருவன், உலகத்தின் முதல் பத்து பணக்காரர்களில் நான் ஒருவன். இல்லை, நான் எதுக்கு பணத்தை பற்றி பேசிட்டு இருக்கேன்? டேலண்ட்ஸ் எடுத்துக்குவோம். டேலண்டட் பர்சன், உலகத்தோட டாப் டென் டேலண்டட்ல நான் ஒருத்தன், டாப் டென் சிங்கர்ஸ்ல நான் ஒரு சிங்கர், டாப் டென் டான்சர்ல நான், இப்படி இந்த உலகத்தின் டாப் டென்னுக்குள்ளெல்லாம் நீங்க போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம். அப்படி இந்த டாப் டென்னுக்குள்ள போகணும் அப்படின்னா, அந்த ஒன் பர்சன்ட்டுக்குள்ள போகணும்னா செல்லம் நீ வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் இது இயங்குது, பிரபஞ்சம் இதை கணக்கில் எடுத்துக்குதுன்னு நீ இதுலயே கவனமா இருக்கணும். அது பயிற்சியில வரும், ஒரு நாள்ல வராது, பயிற்சியில வரும். நம்ம வந்து பேசிக் வைப்ரேஷன், பேசிக் விஷுவலைசேஷன், அஃபர்மேஷனே நம்ம இன்னும் அங்கேயே திணறிட்டு இருக்கோம். இந்த ஒன் பர்சன்ட் எல்லாம் அப்போ அவனையெல்லாம் எவ்வளோ சூட்டிப்பா இருப்பாங்க இல்லை? பட் நானும் அந்த ஒன் பர்சன்ட் மாதிரி இருக்கணும். அந்த ஒன் பர்சன்ட் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் நான் கான்ஷியஸாக இருக்கணும். என்ன யோசிக்கிறேன், என்ன ஃபீல் பண்ண, நான் கான்ஷியஸாக இருக்கணும். மச்சான் அப்படியே நீ ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உனக்கு இதை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அதுதான் law of attraction. ஆனா என்னன்னா நீங்க ஆசை கூட பட மாட்டீங்க. அது பா அது நிறைய பேருக்கு வந்து அந்த பா இருபத்தி நாலு மணி நேரமும் இதை பத்தியே கான்ஷியஸ், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அப்படியே தெரிச்சு ஓடிடுவாங்க. பட் நான் தான் சொல்றேன், law of attraction ஏய் அந்த மாதிரி இருக்கணும்டா. அந்த ஒன் பர்சன்ட் மக்கள் இருக்காங்களே அவங்கள மாதிரி எப்பவுமே கான்ஷியஸா இருக்கணும் அப்படின்னு நீ சும்மா ஆசைப்பட்டா போதும்டா, பிரபஞ்சம் அதற்காக உன்னைய வழிநடத்தி கூட்டிட்டு போகும். ஆனா பாருங்களேன், நம்ம சிம்பிளா it's a it's a simple pure desire. ஆனா நம்ம ஆசைப்பட மாட்டோம், பயந்து ஓடிடுவோம் என்று கூறி அதை பற்றி சிந்தியுங்கள் என்று சொல்லி மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான law of attraction த தகவல்கள்லாம் உங்களுக்கு அப்பப்போ வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.